முடிவுறாத புதைக்குழியாக காணப்படுகின்றது தமிழர்கள் தேசங்களில். செம்மணி புதைக்குழி ஒரு உதாரணம். இந்த செம்மணி புதைக்குழியில் முடிவுறாத அந்த புதைக்குழிகள் சம்பந்தமான தமிழர்கள் வாழ்கின்ற பிரதேசங்கள் எல்லாம் புதைக்குழிகளால் நிரப்பப்பட்டிருக்கின்றதுன்னு சொல்லி சந்தேகங்கள் காணப்படுகின்றது. அதற்கு உதாரணமாக செம்மணி புதைக்குழி ஒன்று இருக்கலாம். இந்த செம்மணி புதைக்குழியை இனங்காட்டியவர் சோமரட்ன ராஜபக்ச என்கின்ற அந்த அந்த அவர்தான் சோமரட்ன ராஜபக்ச என்கின்ற ஒரு இராணுவ சிப்பாய். எனவே சோமரட்ன ராஜபக்ச சிப்பாய் நீதிமன்றத்தில் செம்மணி மனித புதைக்குழி தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஒரு கைதியாக காணப்பட்டிருக்கின்றார். நீதிபதி நீங்கள் ஏதாவது கூற விரும்புகிறீர்களா என்று கேட்டதுக்குத்தான் அவற்றில் தான் சிலவற்றை அடையாளம் காட்டுவேன் என்று சொல்லி கூறுகின்றார்.
நானூறுக்கு மேற்பட்ட தமிழர்களை புதைத்த புதைகுழிகள் செம்மணியில் இருப்பதைத்தான்.
அந்த கூறிய போதுதான் நீதிமன்றத்தில் பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுகின்றது. அதன் பின்னர் தான் இந்த பிரச்சனை பெரிய பாரதூரமாக வருகின்றது. எனவே இந்த சோமரட்ன ராஜபக்ச என்பவர் சில பிரச்சனைகள், சில பெரிய பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் முகம் கொடுத்திருக்கின்றார். செம்மணி செம்மணியில் புதைகுழி இருப்பதாக நான் சாட்சியம் அளித்தால் எனது குடும்பம் கொலை செய்யப்படும் என்று அச்சுறுத்தல் கடிதங்கள் வந்தன. அவற்றை நான் மனித உரிமை ஆணைக்குழுவின் குழுவிடம் கையளித்துள்ளேன். செம்மணி மற்றும் ஏனைய பகுதிகளில் உள்ள பத்து மனித புதைகுழி புதைகுழி உள்ள இடங்களை நான் அடையாளம் காட்டுவேன். தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட எம் ஏ பெரேரா ஐந்து இடங்களை காட்ட இருக்கின்றார். அதில் ஒன்று ஒன்றில் மட்டும் இருபத்தைந்து முதல் முப்பது வரையான சடலங்கள் ஒன்றாக போடப்பட்டு புதைக்கப்பட்டுள்ளன. மற்றொரு கைதியான ஏ திஸ் ஏ திலகாவும் சில புதைகுழிகளை காட்ட தயாராக இருக்கின்றார். என்னால் சடலங்கள் புதைக்கப்பட்ட மூன்று இடங்களை தற்சமயம் அடையாளம் காட்ட முடியாது என்று நினைக்கின்றேன். இந்த சம்பவங்கள் நடந்து மூன்று ஆண்டுகள் ஆகிவிட்டன. நான் வாக்கு மூலம் அளித்து ஒரு வருடமாகிவிட்டது. ஆனால் அங்கிருந்த எலும்புகள் எடுக்கப்பட்டதாக அறிகின்றேன். இதற்காக இதற்காகவே மண் மாதிரிகளை எடுக்குமாறு கோரினேன். படையினரையோ அல்லது நாட்டையோ காட்டிக் கொடுக்க நான் வாக்குமூலம் அளிக்கவில்லை. எனக்கு ஏற்பட்ட அநீதிக்கு நீதி கிடைக்கவும் சில இராணுவ அதிகாரிகளின் செயலை அம்பலப்படுத்தவுமே இந்த வாக்குமூலத்தை அளிக்கின்றேன். எனக்கு இந்த நீதிமன்றத்தால் நீதி கிடைக்காமல் போனாலும் சர்வதேச நீதிமன்றம் மூலம் நீதி கிடைக்கும் என்று நம்புகின்றேன். இதை வேறு யாரும் சொல்லவில்லை, சோமரட்ன ராஜபக்ச கூறிய கருத்துக்கள். எனவே இதிலிருந்து சோமரட்ன ராஜபக்ச எவ்வளவு துன்பங்கள், அதாவது ஒரு சிங்கள ஒரு சிங்கள இராணுவ சிப்பாய்க்கு சிங்களவர்களால் எவ்வளவு பாத எவ்வளவு கொலை அச்சுறுத்தல், எவ்வளவு நெருக்கடிகள், எவ்வளவு துன்புறுத்தல்கள் இருக்கின்றது என்பதை நாங்கள் அறிய முடியலாம். இந்த காணொலியில் இது சம்பந்தமாக சில விரிவான விளக்கங்களை பார்க்க போகின்றோம். செம்மணி மனித விதை மனித புதைகுழிக்கு காரணம் என்ன, ஏன் அது அவ்வாறு நடந்தது என்பதற்கான சில கருத்துக்களை நான் முன்வைக்கலாம் என்று நினைக்கின்றேன். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். எப்போதும் அதிகார தரப்பினரின் குற்றங்களை கண்டுகொள்வதில்லை. அவர்கள் குற்றங்களை சுமக்க ஒரு தொகுதி தரப்பினர் தகுதி பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். கிருசாந்தி படுகொலையும் அதுவே படுகொலையிலும் அதுவே நடந்தது. கிருசாந்தி வன்புணர்வாக வன்புணர்வுக்குள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு விட்டார் என்ற விடயம் தெரிந்தவுடன் யார் தலையிலாவது அந்த குற்றத்தை கட்டிவிட வேண்டிய தேவை அப்போது அதிகாரத்தில் இருந்தவர்களுக்கு இருந்தது. எனவே அதில் முதலில் சிக்கியவர் சோமரட்ன ராஜபக்ச. அவர் அவர் அளித்த வாக்குமூலங்களில் தன்னை ஒரு ஒரு கீழ்நிலை துருப்பினராகவும் தமிழர்கள் படும் இன்னல்களை புரிந்து கொண்டவராகவும் வெளிப்படுத்துகின்றார். அதிலிருந்து உண்மை உண்மை அதிலிருந்து பொய்களுக்கு அப்பால் ஒரு சிங்கள துருப்பினர் நடந்து முடிந்த படுகொலையின் சாட்சியாக மாறி இருந்தமை வரலாற்றில் குறிப்பிடத்தக்க ஒரு அம்சமாக காணப்படுகின்றது. அதனால் தான் என்னவோ சோமரட்ன ராஜபக்ச ஏனைய துருப்பினர் போல் அல்லாமல் அதிக தண்டனையை அனுபவிக்க வேண்டிய நிலையையும் எதிர்கொண்டார். சோமரட்ன ராஜபக்ச கொடுத்த வாக்குமூலத்தின் பின்னர் அவர் எதிர்கொண்ட பாதிப்புகள் அதிகம். சிறைக்கூடத்துக்குள்ளே தாக்குதலுக்கு இலக்கானார். அவரது குடும்பம் துப்பாக்கி குறிகளுக்கு முன்னதாக நிறுத்தப்பட்டது. இவ்வளவு அச்சுறுத்தல்களையும் எதிர்கொண்டு சாட்சி சொன்னார் அந்த சிங்களவர். ஆனால் ஒரே ஒரு சாட்சியத்தோடு அடக்கி வாசிக்க பழகி கொண்டார். இவருடன் சேர்ந்து மேலும் எட்டு படையினர் கைதாகி இருந்தனர். ஏசிங்க பிரியதர்சனா, பெரேரா, அல்பிஸ், முத்துப்பண்டா, ஏதிலக, இந்திரகுமார நிசாந்த என்பவர்களை கைது செய்யப்பட்டவர்கள் ஆவார். இதில் இருவர் தப்பியோடியிருக்க அஸ்வின் மூளை மலேரியா காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டு இறந்து போனார். மிகுதியானவர்களுக்கு என்ன நடந்தது என்று தெரியவில்லை. அத்தோடு கைது செய்யப்பட்டவர்கள் இனங்காட்டிய இராணுவ உயர் அதிகாரிகள் பின்னர் விசாரிக்கப்பட்டார்களா என்பதற்கான ஆதாரங்கள் மிக குறைவு. அதில் சம்பந்தப்பட்ட சில அதிகாரிகள் போரில் இறந்துவிட்டனர் என்றும் காயப்பட்டனர் என்றும் செய்திகள் வந்தன. பெரேரா, ஏசிங்க போன்றோர் ஏனைய இடங்களில் மனித புதைகுழிகள் இருப்பதாக தெரிவித்திருந்தனர். அவர்களிடம் இந்த படுகொலை தொடர்பான ஆதாரங்கள் இருந்தன.
ஆனால் அவர்கள் கைது அவர்கள் கதைகள் பெரிதளவில் கவனத்தில் எடுக்கப்படவில்லை. சோமரட்ன ராஜபக்ச காட்டிய இடங்களும் அவர் கொடுத்த வாக்குமூலங்களுக்கு அமைவாகவே புதைகுழிகள் தோண்டப்பட்டன. இங்கே கைதாகிய இராணுவத்தினர் அரியாலை பகுதியைச் சேர்ந்தவர்கள் மட்டுமே. இந்த பகுதியில் நடந்த காணாமல் போதல் கைதுகள் தொடர்பான ரகசியங்கள் மட்டுமே அவர்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பிருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் ஏனைய பகுதிகளில் பரவலாக நடத்தப்பட்ட சட்டவிரோத கைதுகள், கடத்தல்கள், காணாமல் போதல்கள் பற்றிய தகவல்கள் அவர்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஒருவர் கொடுத்த வாக்குமூலத்திலே இவ்வளவு தொகையா தொகையானவர்கள் கொன்று புதைக்கப்பட்டிருக்கின்றனர் என்பது தெரிய வந்துள்ளது என்றால் அந்த காலத்தில் பணியாற்றிய ஒவ்வொரு துருப்பினரும் எத்தனை குழிகள் தெரிந்திருக்கும், அங்கு என்ன நடந்திருக்கின்றது என்று யாருக்கும் எதுவும் தெரியவில்லை. இவர்களின் கைதுகளும் குற்ற ஒப்புதல்களும் இலங்கை இராணுவத்தின் மெய்வடிவத்தை வெளிச்சமிட அப்போது போதுமான செய்தியாக இருந்தது. ஆனால் வழமை போலவே இலங்கையின் அரச தரப்பு இராணுவத்தின் குற்றங்களை உடனடியாக ஒப்புக்கொள்ள விரும்பவில்லை. கால நீடிப்பின் ஊடாக அநீதியை நிலைநாட்டலாம் என்று அதீத நம்பிக்கையில் செயற்பட்டது. அது சாத்தியமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டில் வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்பட்ட செம்மணி விவகாரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டின் நடுப்பகுதி வரை இழுபட்டது. இந்த மனித புதைகுழி கிட்டத்தட்ட நானூறு பேர் புதைக்கப்பட்டிருந்தனர் என்ற குற்றமிழைத்த யாழில் என்று குற்றமிழைத்தவர்களின் ஒப்பு ஒன்று குற்றம் இழைத்தவர்கள் ஒப்புக்கொண்டனர். அந்த காலப்பகுதியில் யாழில் அறுநூறுக்கு அதிகமானவர்கள் காணாமல் போயிருந்தார்கள். அவர்கள் அனைவருக்கும் என்ன நடந்தது என்பது இன்று வரை அறிய முடியவில்லை. பலருக்கு இறப்புச் சான்றிதழ்கள் வழங்க தெரிய வருகிறது. மீதியாக மீதியாக இருந்த மீதியான இளைஞர் யுவதிகளை தேடும் பணி அவர்களின் பெற்றோர்கள் இன்னமும் கைவிடவில்லை. இந்த கைதுகளுக்கும் காணாமல் போதல்களுக்கும் பின்னணியில் படும் காரணம் அல்லது புலிகளுடன் தொடர்புடைய தொடர்பு தொடர்புபட்டவர்கள் என்பதே என்பதே ஆகும். ஆனால் காணாமல் போனவர்களின் பலர் அப்பாவிகள் என்பதை ஊரும் உறவுகளும் அறிந்தே வைத்திருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இராணுவத்தின் முழு கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரப்பட்டது. யாழ்ப்பாணத்தினுள் பெருமளவில் விடுதலை புலிகள் ஊடுருவி விட்டனர் என்ற சந்தேகமே இளைஞர்கள் கைதுக்கு காரணம் சொல்லப்பட்டது. இந்த சந்தேகம் பொய்யானதாக இருந்த போதும் அந்த ஆண்டில் முல்லைத்தீவில் இழைக்கப்பட்ட முல்லைத்தீவில் இழக்கப்பட்ட ஆயிரத்தி இருநூறு சிப்பாய்களின் உயிர்களுக்கு பதிலீடு யாழ்ப்பாணத்தில் சரி செய்யப்பட்டது என்பது தமிழர்களுக்கு தெரிந்தே இருந்தது. யாழ்ப்பாணத்தை இழந்த புலிகள் உடனடியாக ஒரு இராணுவ வெற்றியை அடைய முயன்றனர். இராணுவ வெற்றியை அடைய மு அடைய முயன்றனர். முல்லைத்தீவு இராணுவ தளம் மீதான தாக்குதல் யாழ்ப்பாணத்தை இழப்பை சமன் செய்வது சமன் செய்தது. அத்துடன் இராணுவத்தினருக்கு ஆளணி மற்றும் படை படை படைய பொருட்கள் ரீதியான பேரிழப்பையும் இந்த தாக்குதல் ஏற்படுத்தியது. அதன் பின்பு யாழ்ப்பாணத்தில் தனது வேட்டையை இராணுவம் ஆரம்பித்தது. இனப்படுகொலையை ஒத்த வகை ஒத்த வகை பலியெடுக்க பலியெடுப்பு யாழ்ப்பாணத்தில் நடந்து முடிந்தது. அதன் விளைவே செம்மணி மனித புதைகுழி.